ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு தியானிப்பதற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியானது அது யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார் என்ற பிரசித்தி பெற்ற தெய்வ வார்த்தையை நாம் அநேக முறை நம்முடைய வாழ்க்கையில கேள்விப்பட்டிருக்கக்கூடும். அதில் முதலாவது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நானே வழி. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கலாம், நம்முடைய வழிகளெல்லாம் மரண வழிகளாக இருக்கலாம். ஒரு ஜான் ஏறினால் இரண்டு முழம் சறுக்குகிறதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழி. I am the way. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், நானே வழி. இந்த வழி எப்படிப்பட்டது? இந்த வழி ஒருவரும் கடக்கக்கூட முடியாத ஒரு வழி அல்ல. பாவிகளும் துரோகிகளும் சன்மார்க்க சமயத்தாரும் கடவுளே இல்லை என்று சொல்லுகிற ஆட்களும் இந்த வழியினால் கடந்து போக முடியும். இந்த வழியிலே கடந்து போகும் பொழுது என்ன சம்பவிக்கும்? உள்ளும் புறம்புமாக சென்று மேய்ச்சலை கண்டடைய முடியும். மேய்ச்சல் என்கிற சொல்லுகிறது ஆடுகளுக்கு எப்படி புல் தண்ணீர் இருக்கிறதோ அதுபோல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வழியினால், அவருடைய வார்த்தையின் வழியினால், அவருடைய சுவிசேஷத்தின் வழியினால், அவருடைய கட்டளையின் வழியினால், அவருடைய கீழ்ப்படிதலின் வழியினால் நாம் கடந்து செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல தடைகளையும் கர்த்தர் அகற்றி போட்டு புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போவார் என்று சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலே உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தர வல்லவராயிருக்கிறார். வேதம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி ஏழின் படியே, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை காத்து நடக்கிறேன். ஏன் இந்த உபத்திரவம்? உபத்திரவமானது பொறுமையும் விசுவாசத்தையும் கொண்டு வரும். நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன். வழி தப்பி நடக்கும் பொழுது கர்த்தர் உபத்திரவத்தை அனுப்புகிறார். அந்த உபத்திரவத்தின் வாயிலாக அவருடைய வழிகளை, அவருடைய வார்த்தையை காத்து நடக்கும்படியாக தன்னுடைய வழிக்கு நேராக நம்முடைய கால்களை திருப்புகிறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இரண்டாவதாக தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, மாயை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பையும். அப்ப இந்த உலகமானது மாயை. இந்த உலகத்தில் அநேகர் பொய், பித்தலாட்டம், புரட்டு, அரசியல்வாதி போல இதை ஒன்றும் அதை ஒன்று பேசிக்கொண்டு மாட மாடுகளை கட்டிக்கொண்டு பலவிதமான துன்மார்க்கத்திலும் சுயபோகத்திலும் வாழ்ந்தவர்களை பாராதபடிக்கு நம்முடைய கண்களை விளக்குகிறார். ஒத்தாசை வரும் பர்வதங்கள் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன் என்று சொல்லி உபத்திரவ காலகட்டத்தில் உட்கார்ந்து பாருங்கள். அவர் சொல்கிறார், நான் என்னுடைய வழிகளிலே உன்னை உயிர்ப்பிப்பேன் என்று ஆண்டவர் இயேசு திருவுளம் பற்றுகிறார். வேதம் தெளிவாக சொல்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஓராவது வசனத்தின்படியே, உம்முடைய வார்த்தைகளை உன்னுடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். கண்களை நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தது போல கால்களையும் இழக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. கடைசியாக இரண்டு காரியங்கள். எபிரேயர் பத் பத்தாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணபடினால். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் இரண்டாய் பிற்கப்பட்டது. அடைக்கப்பட்டிருந்த திரைச்சீலை கிழிந்தது, மேலிருந்து கீழாக இரண்டாய் கிழிந்தது. இன்றைக்கு அடைக்கப்பட்ட வாசல்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே வார்த்தையினாலே இரண்டாய் கிழியும். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. நானே வழியும் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த தான் வழி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக பலியிடப்பட்டபடினாலே அந்த வழியாய் கடந்து செல்லும் பொழுது நாம் பரிசுத்தம் அடைந்து துன்மார்க்கத்திலிருந்து விலகி, பாவிகளுக்கு விலகி, துரோகிகளுக்கு விலகி, அவருடைய வழிகள் நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்ற வார்த்தையை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.